பிரசன்னஸ்ரீபுரம்மதுரா பட்டணம் பாண்டிய தேசத்துல சித்திரை மாசம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கார்த்திகை நட்சத்திரம் மிதுன லக்னத்துல காலையில 10:35ல இருந்து 10:59க்குள்ள கதம்பவன கஷேத்திரமாகப்பட்ட சோமசுந்தரேஸ்வர பராபட்டாரகர் சந்நிதியில துவஜ ஆரோகணம் நடக்கிறது. நந்தியம்பெருமான் சாக்ஷாத் ஸ்ரீவித்யில அதிவிசேஷமா கருதப்படக்கூடிய கிரந்தமாகப்பட்ட சௌந்தர்யலஹரிய பரிபாலனம் பண்ண சுவாமி, அம்பாலோட மிருகாம்சமா இருக்கக்கூடிய சிம்ஹம், ரெண்டு பக்கம் சாமரமும் ஷோடசோபசார பொருட்கள் வரையப்பட்ட பட்டம் சுவாமி சந்நிதியில இருக்கிற துவஜஸ்தம்பத்துல சர்வ வாத்தியமாகப்பட்ட பிரேரி, மிருதங்க, டமருக, மத்தள, உடல், கைலாசிய சமஸ்த வாத்தியங்கள் முழங்க தேவாதி தேவர்கள் பரவசத்துல சூழ்ந்திருக்க பாவர மக்கள் அப்படியே பக்தி பரவசத்துல பொங்கி நிற்க பராசக்தியாகப்பட்டவள் லோகமாதா காமக்கோஷ்டத்தாளுடை நாச்சியார் பராசக்தி ராஜராஜேஸ்வரி சர்வாபரண பூஷிதையா வைரகிரீடம் தரிச்சுண்டு ஒரு ஹஸ்தத்தை தொங்க விட்டுண்டு மற்றொரு ஹஸ்தத்துல நீலோத்பல புஷ்பத்துக்கு மேல கிளிய சேவை சாதிச்சுண்டு பராசக்தி ஒரு பக்கம் நிக்க, பக்கத்துல பட்டாரகராகப்பட்டவர் சோமஸ்கந்த முகூர்த்தம் காமேஸ்வரர் அங்க அழகா நின்னுட்டு இருக்கார். இந்த ஏக காலத்துல சர்வ வாத்தியங்கள், சமஸ்த வேதங்கள், சதுர்வேதங்கள் முழங்க துவஜ ஆரோகணம் சுவாமி சந்நிதியில இருக்கிற துவஜஸ்தம்பத்துல நடக்கிறது.